வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை புதிய பேருந்து நிலையம் அருகில் தனிஷ்க் ஜுவல்லரியில் நவராத்திரி கொலு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. நவராத்திரியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு 25% வரை செய்கூலியில் தள்ளுபடியும், வைர நகைகளுக்கு மொத்த மதிப்பில் 25% தள்ளுபடியும் வழங்கப்படுகிறது. இந்த தள்ளுபடி இந்த மாதம் இறுதி வரை வழங்கப்படுகிறது. கொலு பூஜையில் வாடிக்கையாளர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை தனிஷ்க் நிர்வாகம் செய்திருந்தது.
நம்ம என்ன பிரசாதம் போட்டது இன்னைக்கு? நீங்கள் என்ன பண்ணீங்க?
சுண்டல்லாம் கொண்டு வச்சுக்கலாம்.
ஆ. அகலமா நீளமா எதுவுமே 2 சென்டிமீட்டர் வராது. 2 சென்டிமீட்டர் எடுத்துவாங்க. ஏன் 2 சென்டிமீட்டர் வாங்குறீங்க? ஏன்?
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.